ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. விளம்பம் தாமதம், விதம் வகை, விபூதி ஐஸ்வர்யம், விநியோகம் ஒரு பொருளை பலருக்கும் கொடுத்தல், வித்தம் செல்வம், வித்தகன் அறிவாளி, விகாரம் வேறுபாடு. விருது பட்டம், விருந்தாவனம் பிருந்தாவனம், விட்டுச்சித்தர் பெரியாழ்வார், விமலன் குற்றமற்றவன், விமலா மகாலட்சுமி, விபீஷணன் விபீஷணாழ்வான் ராவணனின் தம்பி, விஸ்மிருதி மறதி, வீதி தெரு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.